Bhajo Nitya Govinda Nitya Govinda.
வணக்கம் மாஸ்டர், ஆனந்தம் பொங்கட்டும். மாஸ்டர், இன்னொரு சின்ன ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். நான் அங்கிருந்து வந்ததுல இருந்து இப்போ வரைக்கும் உள்ளிருந்து ஏதோ ஒரு வாசனை, நல்ல ஒரு வாசனை. அது வந்து ஒரு வாசனை திரவியத்தோட வாசனை மாதிரி இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. அது என்னன்னு சொல்ல தெரியல. அது உள்ளிருந்து வருதானா, நானும் அது தேடி தேடி இது எங்கிருந்து வருது எங்கிருந்து வருதுன்னு பார்த்துட்டே இருந்தேன். நல்லா ரொம்ப அப்படியே மூக்கிலேயே அடிக்குது, அந்த மாதிரி ஒரு நிறைஞ்சு அப்படி வருது வாசனை. அது எங்கிருந்து வருதுன்னு தெரியல. ஆனா கொஞ்சம் முன்னாடி பார்த்தா அது உள்ளிருந்து வர மாதிரி இருக்கு. அது உள்ளிருந்து இப்படி ஒரு இப்படிப்பட்ட வாசனைகள் வருமா அப்படின்னு தெரியல. தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா அது என்னங்கிறது சொல்லுங்க மாஸ்டர். நன்றி மாஸ்டர், ஆனந்தம் போகட்டும்.
குருவே சரணம் சரணம் நித்ய குருவே சரணம் சரணம் குருவே சரணம் சரணம் நித்ய குருவே சரணம் சரணம் நித்ய நித்ய குருதேவா பவபயஹரணா நித்ய நித்ய குருதேவா பவபயஹரணா ஆதிசங்கரா ஹரிநாராயணா ஆதிசங்கரா ஹரிநாராயணா ஹரி ஓம் நித்யானந்தா நித்ய நித்ய சாந்த ரூப நித்ய நித்ய குருதேவா பவபயஹரணா நித்ய நித்ய குருதேவா.
என்ன புண்ணியம் செய்தேனோ.